Hello friends, welcome to our channel. நம்மளோட சேனலில் லாஸ்ட்டாக என்ன வீடியோ போட்டிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த sevanthi பூ வந்து நம்ம ஒரு கார்டன்லேருந்து வாங்கியிருந்தோம், நர்சரியிலேருந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அது எப்படி வந்திருக்கு, எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத ஓப்பனிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்ட்டை வந்து நடவு செய்கிறது தான், Plantation பண்ணுறது தான் இது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிளான்ட்டோட ஹைட் வந்து இவ்வளோ தாங்க இருந்தது. வேர் ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்தது. ஆனால் பிளான்ட் வந்து சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது. இது வந்து எப்போ நடவு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நியூ இயர் அன்னைக்கு நடவு செஞ்சது. இப்போ வந்து 10 டேஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட வாடலை. நம்ம ஓப்பன் ஸ்பேஸில் தான் வச்சுருக்கோம். நம்மளோட ஃபார்மில் ஓப்பனாக ஒரு வெயிலான ஒரு இடத்துல தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கால் பிடிச்சி ரெண்டு சைடுமே ஊனியிருக்கோம். பிளான்ட்டோட ஹெல்த்தியாக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒவ்வொரு பிளான்ட்டு தான் நம்ம நடவு செஞ்சோம். இது வந்து கலர் கன்ஃபர்மேஷன் வந்து ஒவ்வொரு கவர்லேயுமே அவங்க வந்து போட்டிருந்தாங்க. ரெட்டு, ஆரஞ்சு, அப்படி சி அப்படின்னு ஒவ்வொன்றும் லெட்டர்ஸ் தான் போட்டிருந்தாங்க. கலர் மென்ஷன் பண்ணால் ஆனால் அப்படி போட்டிருந்தாங்க. பட் நம்ம நடவு பண்ணும்போது அப்படியே நடவு பண்ணிட்டோம். எப்படி வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலுமே பிளான்ட்டு வந்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. டெலிவரியோடு சேர்த்து 160 ருப்பிக்கு ஒரு 40 பிளான்ட் கிடைக்கிது அப்படின்றது ரொம்ப சூப்பரான விஷயம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு நர்சரியில் ஒரு பிளான்ட் வாங்குறீங்க அப்படின்னாலுமே கூட அந்த இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இது வந்து அப்படி இல்லைங்க. இது கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயருக்கும் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால தான் நாட்டு சாமந்தி plants முடிஞ்ச வரை நான் வாங்கினது. இது வந்து இப்போ நம்ம இப்போ இந்த பிளான்ட் பார்க்குறீங்களா, இந்த பிளான்ட் வந்து ஹைப்ரிட் தான். இது நெக்ஸ்ட் இயர் வருமா வராதா அப்படின்னு சொல்லி தெரியல. அதனால தான் ஒரு கம்பேரிசனுக்காக நம்ம வந்து நட்டிருக்கோம். எப்படி வருது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோங்க. வேறு ஏதாவது நாங்கள் ஏதாவது பண்ணுறோம், ஃபார்மில் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஃபார்மிங்கில் சொல்லிகிட்ருக்கோம். நம்மளும் லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கும் லேர்ன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.